இந்த மிஷின்ல கடலையை மேல போட்டா கடலை எண்ணெய், பாதாம் பருப்பு போட்டா உடனே பாதாம் எண்ணெய் கிடைச்சிரும். எள்ளு எள் எண்ணெய், எந்த எந்த விதையை போட்டாலும் அந்தந்த எண்ணெயை நம்ம நம்ம கண் முன்னே கலப்படம் இல்லாம எடுத்துக்கலாம். இப்ப நாம இந்த கடலையை மேல போட்டோம். இந்த போட்ட அடுத்த ஒரு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க கீழே எண்ணெய் வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். உடனே நம்மளுக்கு ஒரு ஆர்கானிக் ஆயில் இங்க வருது. இந்த பக்கம் நம்மளுக்கு புண்ணாக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாம எள் எண்ணெய், எள் எடுத்து போட போறோம் மேல. இந்த மிஷின்ல எல்லா எண்ணெயும் நம்ம வந்து ஒரே டைம்ல எடுத்துக்கலாம். ஒன்னு விட்டு ஒண்ணு அடுத்தடுத்து எடுத்துக்கலாம். ஆமாங்க, இப்ப எள்ளு மேல போட்டோம். அடுத்த செகண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எள்ளு நல்லெண்ணெய் வந்து கீழே கருப்பா வருது. ஜெனரலா எங்க மிஷின் வந்து ரிப்பேரே ஆகாது. அப்படி ஆச்சுன்னா நாங்க வந்து பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துறோம்.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சார் வணக்கம், ரொம்ப சூப்பரா இருக்கேன்.
எங்க பார்த்தாலும் mini check oil machine, mini check oil machine சொல்றாங்கல்ல, அதனால நம்ம வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் அதை காமிச்சிடலாம் வந்தேன். காமிச்சிடலாமா?
நிச்சயமா சார். ஆரோக்கியமான வாழ்வு வாழணும்னா நம்ம பயன்படுத்துற உணவு சுத்தமானதும் சுவையானதுமா இருக்கணும். ஆனா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் நம்ம வாங்குற ஆயில் வந்து கலப்படமான நஞ்சு கலந்துதான் இருக்குதுன்னு நம்ம எல்லாருமே கவலைப்படுறோம். அதற்கான ஒரு தீர்வு தான் AARUDHRA ENTERPRISE வழங்கும் இந்த மினி செக்கு மிஷின். ஆமாங்க, இந்த மினி செக்கு மிஷின்ல கடுகு, எள்ளு, நிலக்கடலை, தேங்காய், சூரியகாந்தி, பாதாம் பருப்பு, கருஞ்சீரகம் இந்த மாதிரி அனைத்து விதமான எண்ணெய்களையும் நீங்க உங்க வீட்டிலேயே சுத்தமானதா சுவையானதாவும் எடுத்துக்கலாமே. இந்த மிஷின்ல கடலையை மேல போட்டா கடலை எண்ணெய், பாதாம் பருப்பு போட்டா உடனே பாதாம் எண்ணெய் கிடைச்சிரும். எள்ளு எள் எண்ணெய், எந்த எந்த விதையை போட்டாலும் அந்தந்த எண்ணெயை நம்ம நம்ம கண் முன்னே கலப்படம் இல்லாம எடுத்துக்கலாம்.
சார் இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்றதுங்க?
சார் ஃபர்ஸ்ட் எத்தனை நாம இந்த ஹீட்டர் பட்டனை ஆன் பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் வெயிட் பண்ணணும். அதுக்கப்புறம் இந்த மோட்டர் பட்டன் இதை ஆன் பண்றோம். இதை ஆன் பண்ணிட்டு மேலே வந்து எடுத்து கடலையை போட போறோம். இப்போ நாம இந்த கடலையை மேலே போட்டோம். இந்த போட்ட அடுத்த ஒரு நிமிஷத்துல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இங்க கீழே எண்ணெய் வர்றதுக்கு ஆரம்பிச்சிரும். உடனே நம்மளுக்கு ஒரு ஆர்கானிக் ஆயில் இங்க வருது. இந்த பக்கம் நம்மளுக்கு புண்ணாக்கு வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. இப்ப நாம எள் எண்ணெய், எள் எடுத்து போட போறோம் மேல. இந்த மிஷின்ல எல்லா எண்ணெயும் நம்ம வந்து ஒரே டைம்ல எடுத்துக்கலாம். ஒன்று விட்டு ஒன்று அடுத்தடுத்து எடுத்துக்கலாம். ஆமாங்க, இப்போ எள்ளு மேலே போட்டோம். அடுத்த செகண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எள்ளு நல்லெண்ணெய் வந்து கீழே கருப்பாக வருது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா புண்ணாக்கு வந்து கருப்பாக வந்துட்டு இருக்கு. நல்லெண்ணெய் இருக்கிறதுலேயே வந்து ரொம்பவுமே ஆரோக்கியமான ஒரு எண்ணெய் நல்லெண்ணெய்ங்க. இப்போ நாம பிளாக் சீட்ஸ், ஆமாங்க, இந்த பிளாக் சீட்ஸ் எண்ணெய் வந்து நம்ம இதயத்துக்கு ரொம்ப நல்லது அப்படிங்கிறாங்க. நம்ம ஹார்ட் ப்ராப்ளம் எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப உபயோகமானது வந்து இந்த பிளாக் சீட்ஸ் ஆயில்ஸ். இது எல்லாரும் தயவு செய்து நோட் பண்ணிக்கோங்க. சூப்பரா என்ன வருது பிளாக் சீட்ஸ் ஆயில்.
இப்போ நம்ம இந்த பிளாக் சீட்ஸை வந்து நம்ம வந்து பொடி பண்ணி சாப்பிட்றதுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அதுக்கு பதிலாக நம்ம உணவுல நம்ம இந்த எண்ணெயா பயன்படுத்திட்டோம்னா எல்லாத்துக்குமே நம்ம வந்து இது உபயோகமா இருக்கும். அதுதான் இந்த பிளாக் சீட்ஸ் ஆயில். இப்போ நாம பாதாம்ல எண்ணெய் எடுக்க போறோம். நிறைய பேர் பாதாம்ல எல்லாம் எண்ணெய் வருமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனா பாதாம்ல நம்ம மெஷின்ல சூப்பரா எண்ணெய் வரும். இந்த ஸ்கின் கேருக்கு பாதாம் எண்ணெய் ரொம்ப அவசியங்கிறாங்க. பாதாம் எண்ணெய் எவ்வளவு சூப்பரா வருதுன்னு பாருங்க. இப்ப நாம கருஞ்சீரகத்துல எண்ணெய் எடுக்க போறோம்.
என்ன சார் சொல்றீங்க? கருஞ்சீரகத்துல எண்ணெயா?
ஆமா சார், கருஞ்சீரகத்துல எண்ணெய் எடுத்து நாம பயன்படுத்தினா பிரஷர், சுகர், கேன்சர் இந்த மாதிரி அனைத்து விதமான வியாதிகளுக்கும் இது ஒரு பயனுள்ள ஒரு மருந்தா உபயோகமா இருக்குது.
கரு கரு கருன்னு வருதுங்க.
ஆமா சார், சூப்பரா எண்ணெய் வரும் கருஞ்சீரக எண்ணெய். அந்த காலத்துல சித்தர்கள் பயன்படுத்திய மெயினான ஒரு விஷயம் வந்து கருஞ்சீரக எண்ணெய்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம்.
இது ரொம்ப ரேரா கிடைக்காது இல்லையா எங்கேயுமே அதிகமா?
சார், இந்த கருஞ்சீரகம் வந்து எல்லா விதமான நாட்டு மருந்து கடைகள்ல, டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்ல எல்லாத்துலயும் கிடைக்கும். இன்னைக்கு ஒரு ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கிறது வந்து கருஞ்சீரகம் தான். கருஞ்சீரக பவுடர், கருஞ்சீரக எண்ணெய். ஸோ இதை வந்து எல்லாருமே வந்து நம்ம மிஷின் இருந்ததுன்னா கருஞ்சீரக எண்ணெய் எடுத்து பயன்படுத்திக்கலாம். சல்பர் கலக்காத ஒரு நல்ல தேங்காய் எண்ணெய், நம்ம தலைமுடிக்கு உபயோகமான ஒரு நல்ல தேங்காய் எண்ணெய் நம்ம மிஷின்ல ஜஸ்ட் இப்படி எடுத்து மேலே போட்டோம்னா அடுத்த செகண்ட் நம்மளுக்கு சுத்தமான தேங்காய் எண்ணெய் நம்மளுக்கு கிடைச்சிருங்க. ஆமாங்க, முடியுதிர்வை தடுக்க நமக்கு ஒரு அற்புதமான தேங்காய் எண்ணெய், நம்ம கலப்படம் இல்லாத ஒரு எண்ணெய் வேணுங்கிறது இந்த மிஷின்ல எடுத்துக்கலாம். எண்ணெய் நம்ம இப்ப நம்ம சுத்தமான எண்ணெய் ஆட்டி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் நாம இந்த ஹீட்டர் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இந்த மோட்டார் சுவிட்ச் ஆஃப் பண்ணிக்கணும். அதுக்கடுத்து இந்த ரிவர்ஸ் சுவிட்ச் இப்படி ஒரு அமுத்தி ஒரு 10 செகண்ட் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணிட்டு விட்டுறணும். அதுக்கப்புறம் இந்த ஃபீடர் எடுத்துட்டு இந்த கிளவுஸ் கொடுத்துருக்கோம். இந்த கிளவுஸ் எடுத்துட்டு இந்த லாக் இங்க சைடுல இருக்கிற அந்த லாக், இந்த சைடுல இருக்கிற லாக் எடுத்துட்டு நம்ம இந்த பேரல் அண்ட் ஸ்க்ரூ ராட் இதை தனியாக எடுத்துடுறோம். அப்புறம் நம்ம இங்க இந்த பிரஷ் கொடுத்துருக்குது. இந்த பிரஷ்ல ஜஸ்ட் லைக் that இப்படி எடுத்து அவ்வளவுதான்.
அந்த டஸ்ட் வந்து க்ளீன் பண்ணிக்கிறது.
ரொம்ப சிம்பிள். கிளீனிங் வந்து ரொம்ப சிம்பிள் தான்
சார். இவ்வளோ சிம்பிளா எங்கேயுமே ஆயில் எடுத்து நான் பார்த்தது இல்லைங்க.
ஆமா சார், நம்ம கிரவுன் மினி ஆயில் மேக்கர்ல நம்ம வீட்டிலேயே ரொம்ப ஒரு சுத்தமான கலப்படம் இல்லாத ஆரோக்கியமான எண்ணெய் நமக்கு கிடைக்குதுங்க. எல்லாரும் வாங்கி இதை பயன்படுத்துங்க. நம்ம இந்த AARUDHRA ENTERPRISE கோயம்புத்தூர்ல இந்த மினி செக் மிஷின் வெறும் 12,500 ரூபாய்க்கு உங்களுக்கு நாங்க ஸ்பெஷல் ஆஃபர்ல லான்ச் பண்ணியிருக்கோம். அனைவரும் இதை வாங்கி பயன்படுங்கள்.
சார். இந்த மிஷின் ஆன்லைனில் கூட வாங்கிடுவாங்க. இந்த மிஷினோட சர்வீஸ் கேரண்டி வாரண்டி பற்றி சொல்லுங்க சார்.
நிச்சயமா சார், நம்ம இந்த மினி செக் மிஷின் வந்து எங்க கோயம்புத்தூர்ல கணபதியில எங்களுடைய ஃபேக்டரியிலேயே நாங்க சொந்தமா தயாரிக்கிறோம். ஸோ எங்களுடைய ஓன் மோட்டர் அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து காப்பர் வைண்டிங் மோட்டர் தான் இதில் போட்டிருக்கோம். அதனால வந்து நாங்கள் வந்து ஒரு வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி, மோட்டருக்கு வந்து ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி. ஜெனரலாக எங்கள் மிஷின் வந்து ரிப்பேரே ஆகாது. அப்படி ஆச்சுன்னா நாங்கள் வந்து பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துறோம். ரைட்டுங்களா? இந்த மிஷினுடைய வெயிட் வந்து ஜஸ்ட் 12 kg wait தான். அதனால நாங்கள் வந்து இதை வந்து நாங்கள் கொரியர்லேயே நீங்கள் வந்து ஆன்லைன்ல புக் பண்ணால் கொரியர்லேயே நாங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சுட்றோம். இந்த பேக்கிங் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவ் பேக்கிங். இதுல வந்து உங்களுக்கு வந்து நாலு சைடும் வந்து ஃபோம் பேக்கிங் பண்ணியிருக்கோம். அதனால வந்து எந்த ஒரு டேமேஜும் ஆகாது. ஈஸியா லாரி, கொரியர், மற்ற எந்த சர்வீஸ்ல வேணாலும் நாங்கள் வந்து இதுல வந்து புக் பண்ணி அனுப்பிச்சுட்டு இருக்கோம்.
சார், இந்த மிஷினோட என்னென்ன மாதிரியான அட்டாச்மெண்ட்ஸ் சார் வரும்?
சார், இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா நம்ம இந்த கை வந்து இந்த மிஷின்ல சூடு படாம இருக்கணுங்கிறதுக்காக இந்த கிளவுஸ் ஒன்று கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த பிரஷ் இது ஒன்று கொடுத்துருக்கோம். இந்த எண்ணெயை வந்து ஃபில்டர் பண்றதுக்காக வந்து இந்த ஃபில்டர் ஒன்று கொடுத்துருக்கோம். அதுபோக வந்து இந்த எண்ணெய் பிடிக்கிறதுக்கு இந்த பவல், இந்த ஆயில் பவல் இது ஒன்று கொடுத்துருக்கோம் சார். ஸோ நம்ம வந்து இந்த மிஷின் வாங்கினா எதையுமே தேடி அலையணுங்கிறதுல இந்த மிஷின் தேவைப்பட்ட அனைத்து ஐட்டங்களும் வந்து நம்ம இந்த பேக்கிங்லேயே இருக்கும். அது கூட இதுல ஒரு வாரண்டி கார்டும் அனுப்பிச்சிருக்கோம். இந்த மிஷின் வேணுங்கிறவங்க இந்த வீடியோல இருக்கிற நம்பர், அது போக டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற நம்பர், இந்த ரெண்டு நம்பர்ல எதை கான்டாக்ட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு தேவையான அனைத்து தகவலும் நாங்க தருவோம். நன்றி. வீட்டில் இருந்துட்டு ஒரு நல்ல தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுற மகளிருக்காகவே ஒரு சிறப்பான ஒரு மிஷின் நாங்க AARUDHRA ENTERPRISE வழங்குறோம். ஆமாங்க, இந்த ஒரு மிஷின் இருந்தா போதும், நீங்க உங்க வீட்டில இருந்துட்டே மாதம் ஒரு 50,000 முதல் 60,000 வரை ஈஸியா சம்பாதிக்கலாம். இந்த மிஷினுக்கு அரசாங்கம் மானியத்துடன் உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் லோனு தராங்க. அந்த லோனை நாங்களே ஏற்பாடு பண்ணி தரோம். சோ இந்த மிஷினை எப்படி ஆப்ரேட் பண்ணுறது, இதனுடைய பயன்கள் பத்தி நாம இப்ப கூறலாம். இந்த மிஷின்ல வந்து நம்ம வந்து கடலை, எள்ளு, தேங்காய் மற்றும் எந்த விதமான எண்ணெய் வித்துக்கள் வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதுல ஒரு கைப்பிடியும் போடலாம், இல்ல ஒரு 200 கிலோ அந்த மாதிரி வரைக்கும் அரைச்சிக்கலாங்க.